எட்டாம் வகுப்பு இயல் நான்கு விரிவானம் ஆன்ற குடிபிறத்தல் துணைப்பாட வினாவிடை. திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. முன்னுரை. குறள் வழி கதை மூலம் மாணவன் ஒருவன் நடந்து கொண்ட விதமும் ஊராரின் எண்ணங்களும் ஆசிரியரின் நல்ல முடிவு பற்றியும் இக்கட்டுரையில் காண்போம். ஆசிரியரின் வேட்டி. ஆசிரியர் ஒரு நாள் தனது வேட்டியை துவைத்து கொடிக்கயிற்றில் காய போட்டுவிட்டு பள்ளிக்கு சென்றார். பிறகு வந்து பார்த்தபோது வேட்டியை காணவில்லை. ஊராரில் சிலர் சிகாமணிதான் எடுத்திருப்பார் என்று சந்தேகத்துடனும் சிலர் உறுதியுடனும் கூறினர். சிகாமணியின் தந்தையும் பிறர் பொருளை எடுத்துக்கொள்ளும் குணம் கொண்டவர். அதனால் அவரது பழக்கம் இவரை தொற்றிக்கொண்டது என்றனர். வகுப்பறையில் ஆசிரியர். ஆசிரியருக்கு வேட்டியின் மர்மம் விளங்கவில்லை. அன்று வகுப்பறையில் பண்புடைமை என்ற அதிகாரத்தில் உள்ள குறட்பாவை நடத்தத் தொடங்கினார். ஆன்ற குடி பிறத்தல் என்ற தொடருக்கு பொருள் கூறும்போது வகுப்பிலிருந்த சிகாமணியின் மகன் சகாதேவன் ஆசிரியரை கூர்ந்து நோக்கினான். ஆசிரியரும் அவனை அடிக்கடி பார்த்தார். குறள் வழி அறிவுரை. ஆன்ற குடி பிறத்தல் என்றால் சிறந்த குடி உன்னிடமிருந்து தொடங்கட்டும். அப்பன் திருடனாயிருக்கலாம், மகன் நல்லவனாக இருப்பான். அவங்க அப்பனைச் சொல் திருடன்தான், அவன் பையனைச் சொல்லாதே, அவன் மிக நல்லவன் என்று உலகோர் பேசுவர். அதுபோல கெட்ட பழக்கங்கள் தந்தையுடன் செல்லட்டும், உன்னிலிருந்து நல்ல புதிய குடி உதிக்கட்டும் என்றார். உணவு இடைவேளை. உணவு இடைவேளையில் ஆசிரியர் வீட்டிற்கு சென்றார். அப்போது கிருஷ்ணமூர்த்தி என்ற மாணவன் சகாதேவன் கொடுக்கச் சொன்னதாக வேட்டியை கொடுத்தான். பிறகு வேட்டியை சிகாமணிதான் எடுத்தார் என்றும் தானே ஆசிரியரிடம் கொடுப்பதற்கு வெட்கப்படுவதாகவும் சகாதேவன் கூறியதாக கூறினான். உண்மை அறிந்த ஊரார். சிகாமணிதான் திருடன் என அறிந்ததும் ஊரார் அவரை தண்டிக்கத் தொடங்கினர். ஆசிரியர் தடுத்து விட்டார். சிகாமணியை தண்டித்தால் அவன் அவனுடைய மகனான சகாதேவனை தண்டிப்பான். அதனை சகாதேவன் நேர்மைக்கு கிடைத்த பலனாக கருதி வருந்துவான் என்று தடுத்தமைக்கு காரணம் கூறினார். மறுத்த ஊரார். அவனை விடக்கூடாது சார் என்று கடைசி வரை ஒருவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் ஆசிரியர் இறுதியில், நீங்கள் தண்டனைதான் கொடுக்க வேண்டுமெனில் நான் என் வேட்டியை திருடு போகவில்லை என்று கூறுவேன் என்றார். முடிவுரை. ஒரு விதமாக ஊரார் ஆசிரியரின் கருத்தை புரிந்து கொண்டனர். சிகாமணி, சகாதேவன், ஆசிரியர் மூவரும் தப்பித்தனர். நன்றி.